கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் ஆறாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகை சார்ந்துதான் நம்முடைய சிந்தைகள் அதிகமாக சுற்றி கொண்டே இருக்கிறது. பேராசை, பொறாமை, கோபம், எரிச்சல் எல்லாமே இந்த உலகை சார்ந்த காரியங்கள், கடவுளுக்கு விருப்பமில்லாத காரியங்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் நாம் வென்று கடவுளின் பிள்ளைகளாக வாழ கடவுளின் மீது நாம் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒன்றே நமக்கு உதவி செய்யும் என்று இந்த வார்த்தை வழியாக புனித பவுல் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நம்மை சில உலக பிரகாரமான காரியங்கள் ஆட்கொள்ள முயன்றாலும் நாம் கடவுளின் மீது முழு நம்பிக்கையோடு இருந்தால் போதும், கடவுளின் கரங்களை நாம் இறுக பற்றி கொண்டால் போதும், எப்பேற்பட்ட உலக பிரகாரமான காரியங்கள், பாவங்கள் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு அவருடைய தூய இரத்தத்தினாலே நம்மை பாதுகாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் எந்த உலக பிரகாரமான காரியம் உங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டு இருக்கிறதோ, இன்று அந்த காரியங்களை, அந்த உலக பிரகாரமான எண்ணங்களை கடவுளுடைய பாதத்திலே அர்ப்பணியுங்கள். அவருடைய இரத்தத்தினாலே நான் கழுவ வேண்டும் என்று அவரை நோக்கி மன்றாடுங்கள். இன்று நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய தூய இரத்தத்தினாலே நம்மை இன்று புதிய படைப்பாக மாற்றுவார். நாம் எல்லா உலக பிரகாரமான காரியங்களையும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினாலே வென்று கடவுளுடைய பிள்ளைகளாக சாட்சியாக வாழ நம்மை புதுப்பிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே இயேசப்பா, நாங்கள் உலக பிரகாரமான அனைத்து காரியங்களிலும் நாங்கள் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை மட்டுமே வாழ்ந்து இவை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்கிற வல்லமையுள்ள நாமத்தினாலே வென்று நாங்கள் கடவுளின் பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்தை, பெயரை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த நாமத்தை கொண்டு எப்பேற்பட்ட உலக பிரகாரமான காரியங்களையும் பாவங்களையும் நாம் மேற்கொள்ளுவோம். கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக சாட்சி வாழ்க்கை வாழ்வோம். ஆமேன். God bless you.